Hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாகவும் காலேஜ் சம்மந்தமாகவும் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா, Vinayaka Missions College of Physical எஜுகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Vinayaka Missions College of Physical Education என்ன அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, எந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலேட்டட் பண்ணப்பட்டிருக்காங்க, எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, கோர்ஸ் டீட்டெயில்ஸ், teaching அச்சீவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, அண்டு ஃபைனலாக ஹாஸ்டல் அண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. நம்ம Vinayaka Missions College of Physical Education எங்கே அமைஞ்சிருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னா, சங்கரி மெயின் ரோடு, NH 47, பெரிய சீரகப்பாடி, சேலம். இந்த college National Council for Teaching எஜுகேஷனால் recognise செய்யப்பட்டிருக்கு. இந்த காலேஜ் விநாயகா மிஷன்ஸ் யூனிவர்சிட்டி கீழே தன்னிச்சையாக செயல்படுது. இந்த காலேஜில் இருக்கிற கோர்ஸ் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா, BPEd 2 years, eligibility பார்த்தீங்கன்னா A pass in any degree. BPES 3 years பார்த்தீங்கன்னா eligibility A pass in higher secondary or its equivalent. இந்த கல்லூரியில் விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் கட்டணச் சலுகை இவங்க கொடுக்குறாங்க. கல்லூரி கட்டணம் மட்டும் இருக்குது, டொனேஷன் எதுவும் கிடையாது. சிறந்த விளையாட்டு சாதனையாளர்களுக்கு scholarship 25,000 வரை இவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 100% வேலைவாய்ப்பு கல்வியும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக இந்த கல்லூரியோட சிறப்பம்சங்கள் என்னங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முழு நேர விளையாட்டு பட்டப்படிப்பு, தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க செய்தல், நவீன ஆய்வுக்கூடங்கள் மற்றும் நூலக வசதி, சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய வகுப்பறை, இருபாலர் கல்வி அதாவது கோ எஜுகேஷன், இருபாலருக்கும் தனித்தனி விடுதி வசதி, அதிநவீன கருவிகளுடன் கூடிய உடற்பயிற்சி கூடம் அதாவது ஃபிட்னஸ் சென்டர், இயற்கை சூழலுடன் கூடிய வளாகம், சிறப்பு சீருடை பணியாளர் பயிற்சி, சிறப்பு டிஆர்பின்னு சொல்லப்படுற தேர்வு பயிற்சி இவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. இது teaching சம்மந்தப்பட்ட ஃபீல்டுங்கிறனால இங்கே கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கமும் கற்றுத்தரப்படுது. இந்த கல்லூரி கேம்பஸ் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கேம்பஸாகவும் நல்லா அட்மாஸ்பரிக்காகவும் இருக்குது. இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தரமான கல்வி கொடுக்கறனால லைப்ரரி பார்த்தீங்கன்னா fully computerised central digital library வச்சு கொடுத்துட்ருக்காங்க. இது உடற்கல்வி சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவுங்கிறனால ஜிம் பார்த்தீங்கன்னா international standard gym is available for students. இந்த கல்லூரி NH 47 அமைஞ்சிருக்கிறனால இந்த சேலம் மாவட்டத்திலிருந்து பக்கத்தில் இருக்கிற தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, குமாரபாளையம், சங்ககிரி, திருச்செங்கோடு போன்ற ஊர்களுக்கு பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கு. இந்த காலேஜோட அட்மிஷன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புவர் ஃபேமிலி scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா வாங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். அதனால் நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் சில கல்லூரிகளில் பேசியும் கட்டணம் குறைத்தும் தருகிறோம். சில கல்லூரிகளில் இலவசமாகவும் படிக்க வழி செய்கிறோம். அதற்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.